மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்துல தான். காரணம் என்னன்னா, இறையருளும் குருவருளும் தொடர்ந்து உங்களை வழிநடத்தி செல்லும். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஒவ்வொரு மாதம், ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பவே அந்த மாதத்தினுடைய பலன். அந்த வகையில பார்க்கும்போது கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பலாபலன்களை சோழி பிரசன்னத்தின் மூலமாக நான் சொல்ல தொடங்குகிறேன். அதே நேரம் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பிறப்பு சூரியனும் பெயர்ச்சியாகின்றார். சூரியனை பொறுத்தவரை துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற அருமையான ஒரு தருணம் இந்த காலகட்டம். இந்த சூரிய பெயர்ச்சியோடு கூடிய இந்த தமிழ் கார்த்திகை மாத பலன் எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதாவது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது கார்த்திகை மாத பலன் Meenam. மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் நன்றாக இருப்பீர்கள் என்றால் ஆமா அப்படிங்கிறீங்க, கஷ்டமாக இருப்பீர்கள் என்றால் இதை ஏன் பயமுறுத்துறீங்கன்னு சொல்றீங்க. ஆக ஜோதிடம் என்பதெல்லாம் ஒரு அற்புத கலை மட்டுமல்ல, உங்கள் நலன் தான். கசப்பான ஒரு மருந்து, அந்த மருந்து நோய் தீர்ப்பது மாதிரிதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மன ரீதியா கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்த ஒரு காலகட்டம். கடந்த காலத்தை பொறுத்தவரை கசப்பான ஒரு காலகட்டம், மதில் மேல் பூனையான ஒரு காலகட்டம், ஏமாற்றத்தை சந்தித்து வந்த ஒரு காலகட்டம், பிரிவை நோக்கிய ஒரு காலகட்டம். எப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த தமிழ் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம் என்றுதான் Chozhi prasannam சொல்கின்றது. காரணம் என்னன்னா, ஒரு அற்புதம், குறுகிய கால ஒரு நிகழ்வு தான். ஒரு மனிதனுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்தி முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதை நான் பார்த்திருக்கின்றேன். காரணம், அதாவது ராசிநாதன் ராசிநாதன் ராசியை பார்க்கிற ஒரு நிகழ்வு அது மட்டும் கிடையாது. மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகம் வந்து கடகத்திலிருந்து தன்னுடைய பார்வையாக தன்னுடைய தன்னையே பார்க்கின்றார். மீனத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. தோஷங்கள் மட்டுமல்ல, பிரச்சனைகள் மட்டுமல்ல, அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைதான். அதே நேரத்தை என்கிட்ட சொல்லுவாங்க, சாமி குரு பாக்குறாரு, ஆனா தொழில படாத பாடுபடுற சாமி. குரு பாக்குறாரு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை சந்திக்கிற சாமி. குரு பாக்குறாரு, எல்லா துன்பையும் அனுபவிக்கிறாருன்னா காரணம் குரு பார்த்தா மட்டும் போதுமா? அதை பார்க்கின்ற நம்மளுடைய நிலையும் பார்க்கணுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது குரு பார்க்கின்ற இந்த பார்வையை நீங்க முழுமையா பெறணுங்க. அந்த முழுமையா பெறணும். ஒரு பாத்திரம் இருந்தால் மட்டும்தானே கொடுப்பதை பெற முடியும். அதே நேரத்தை பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏ ஜென்ம சனியிலிருந்து இப்ப விரய சனியாக மாறுகின்றார். கவலையே பட வேண்டாம். அந்த ஜென்ம சனி மாறி விரய சனியாக மாறும் பொழுது உடல் ரீதியா மன ரீதியா தொழில கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த மாதம் அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களை லாபமும் முன்னேற்றமும் அதிகரிக்கும். தொழில உங்களுடைய செயல்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே நேரம் சரியான திட்டமிடலுடன் செயல்பட்டால் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு துணை நிற்கும். அந்த மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். குடும்பத்திலும் பணியிடத்திலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவீர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நற்பலனையும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். மீனராசிக்காரர்கள் கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போகக்கூடிய மாதம் தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடினமான பாதையை கடந்து வந்தவர்களுக்கு இந்த மாதம் இதமான மாதமாக, நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாக, போராட்டத்திலிருந்து விடுபட்ட ஒரு மாதமாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் மீனராசிக்கு அமைகின்றது. படிப்பில ஆர்வம் இல்லாதவர்களுக்கும் கொஞ்சம் ஆர்வமா இருந்தா போதுங்க, நல்லது நடப்பதற்கான, நல்லது நோக்கி நடப்பதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டம். நவ கிரகங்களும் துணை இருக்கின்றன. சனி பகவான் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா, தவறான பாதையை நோக்கி தவறான மனிதர்கள் தொடர்பு இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். உங்களுடைய அந்தரங்க விஷயத்துல யாற்றையும் சொல்லாமல் இருந்து விடுங்கள். அதே நேரம் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். இதுவரை வாழ்வில் இல்லாத பிடிப்பு இனிமேல் ஏற்பட்டுவிடும். இது ஒண்ணுதான் இந்த கார்த்திகை மாதம். வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இல்லாமல் கலங்கி போயிட்டீங்க, போராட்டத்தை சந்தித்த உங்க வாழ்க்கையில அந்த பிடிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையில அந்த பிடிப்பை ஏற்படக்கூடிய ஒரு நிலை இந்த கார்த்திகை மாதம். அதிகமாக பேச வேண்டாம் யாரிடமும், அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் பேச வேண்டாம். நான் இருக்கேன், நீ கவலைப்படாதே என்றெல்லாம் சொல்ல வேண்டாம். அதாவது நாணயம், இந்த என்னுடைய அனுபவத்துல இந்த விரயசனி என்பது என்ன தெரியுங்களா, பேச்சு மூலமா தாங்க வரும். தேவையில்லாத பேச்சுகள், பொறுப்பற்ற பேச்சுகள், பிறருக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சுகள் எல்லாம் நம்ம வம்புல மாட்டிடும். கொஞ்சம் கவனமா இருந்தா நிதானமா இருந்தா போதும். அதே நேரம் இந்த விரயசனி காலத்துல ஒரு புண்ணியம் வேணுங்க. மனோபலம், தெய்வ பலம், தேக பலம் இருந்தாலும் கூட இந்த புண்ணிய பலம்னு சொல்லுவேன். இதெல்லாம் நான் சோழி பிரசனத்துல தான் சொல்ல முடியும். அந்த வகையில மீனராசிக்காரர்கள் கவலைப்படாதீங்க, கண்கலங்காதீங்க, பயம் கொள்ள வேண்டாம். இந்த கார்த்திகை மாதம் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா சூரியனுடைய பெயர்ச்சி அப்படி பாத்தீங்கன்னா துலாத்துல இருந்து ஒரு விருச்சிகத்துக்கு மாறுகின்ற காலம். அதாவது கங்கை என்று சொல்லக்கூடிய புனித நதியை காவிரியிலே நீராடி தன்னுடைய பாவத்தை துளைக்கின்ற காலம். அந்த வகையை பார்க்கும் பொழுது அதாவது காவிரி தொடங்குற இடத்துல இருந்து கடலில் கடக்கிற இடைப்பட்ட துறை படித்துறை என்பார்கள். அதுல ஒரு மூன்று முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய அந்த கதிரவன், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் அருள் மட்டும் கிடைத்து விட்டாலே மீனராசிக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும்.